கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு அருமையான பாடலை பாடப்போகிறோம். உலகம் தோன்றும் முன்னே என்னை தெரிந்து கொண்டாரே தேவன், கருவில் உருவாகும் முன்னே உன்னை பிரித்தெடுத்தாரே தேவன். உலகம் தோன்றும் முன்னே என்னை தெரிந்து கொண்டாரே தேவன், கருவினில் உருவாகும் முன்னே உன்னை பிரித்தெடுத்தாரே தேவன். கிறிஸ்து உனக்காய் அடிக்கப்பட்டார், உன் பாவங்களுக்காக நொறுக்கப்பட்டார், ஆவியாய் கூடவே இருக்கின்றார், உனக்காய் பரிந்து பேசுகிறார். ஆவியாய் கூடவே இருக்கின்றார், உனக்காய் பரிந்து பேசுகிறார். உலகம் தோன்றும் முன்னே உன்னை தெரிந்து கொண்டாரே தேவன், கருவினில் உருவாகும் முன்னே என்னை தெரிந்தெடுத்தாரே தேவன். உலகம் உண்டாகுவதற்கு முன்பதாகவே எங்களை முன்குறித்து தெரிந்தெடுத்த தெய்வம் ஆண்டவரே, உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாளும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணின தெய்வம் எங்கள் கூட இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் அருமையாக வழி நடத்துங்கப்பா. உங்கள் கரத்தில் இந்த நாளை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதமான, மனமகிழ்ச்சியான, விடுதலையான ஒரு மேன்மையான நாளாக கர்த்தர் மாற்றுவீராக என்று ஜெபிக்கிறோம். கூட இருந்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே எபேசியருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வாசித்த வசனத்திலே ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை எல்லாரையும் உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே கிறிஸ்துவுக்குள் தெரிந்து கொண்டார்.
உலகம் உண்டாகிறதுக்கு முன்பதாகவே ஆண்டவராகி இயேசு இருக்கிறார். உலகத்தை உண்டாக்கும் பொழுது ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய மடியில் செல்ல குமாரனாக இருந்தார் என்று நாம் நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே வாசிக்க முடிகிறது. இயேசு கிறிஸ்து உலகத்தை படைக்கும் பொழுது பிதாவோடு கூட அவரும் இருந்தார். அவர் மூலமாகவே எல்லாம் உண்டாக்கப்பட்டது என்று யோவான் சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்திலே முதல் பகுதியில் நீங்கள் பார்க்க முடியும். இந்த உலகத்தை படைக்கும்போது என் ஆண்டவராகிய இயேசு அவரே இந்த உலகத்தை படைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் மூலமாக எல்லாவற்றையும் உண்டாக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்துவுக்குள்ள பிதாவாகிய தேவன் நம்மளை எல்லாரையும் முன்குறிச்சார். எப்படி முன்குறிச்சாரு? அவர் சிலுவையில் வந்து நமக்காக ரத்தம் சிந்தி அவர் சிலுவையில் மரித்து அந்த மரி சிலுவையில் அவர் சிந்தின ரத்தத்தின் மூலமாக இந்த உலகத்தை அப்படியே உலகத்துள்ள மனிதர்களை மீட்க வேண்டும் என்று சொல்லி பிதா ஒரு திட்டம் வச்சிருந்தார் வச்சிருந்தார் பாருங்க. அந்த திட்டத்துக்குள்ள தெய்வம் நம்மளையும் பார்த்திருக்கிறார், உங்களையும் பார்த்திருக்கிறார், என்னையும் பார்த்திருக்கிறார். இந்த முழு உலகமும் மீட்கப்படணுங்கிறது தேவனுடைய முன்குறிப்பாக இருக்கிறது. உலக தோற்றத்துக்கு முன்னே நம்மளை தெரிந்தெடுத்திருக்கார். ஆனால் தேவன் நம்மளை தெரிந்தெடுத்திருக்கும் பொழுது அந்த தெரிந்து கொள்ளுதலை யாரெல்லாம் புரிந்து கொண்டு அவரை பின்பற்றாங்களோ அவங்க அந்த தெரிந்து கொள்ளுதலினால் உண்டாகிற ரட்சிப்பை பெற்றுக்கொள்வாங்க. இப்போ பாருங்களேன், உலக தோற்றத்துக்கு முன்னே ஆண்டவர் நம்மளை முன்குறிச்சிருக்கிறாரு, தெரிந்து கொண்டார் அப்படின்னு சொல்லி நம்ம படிக்கிறோம் அல்லவா? அப்போ தெரிந்து கொண்டார்னா ஏன் எல்லாரும் இன்னைக்கு ஆண்டவருக்குள்ளே வரல? அப்போ நம்ம புரியணும். அந்த சத்தியத்தை நம்ம கேட்கும்போது, ஓ, ஆண்டவராகிய கர்த்தர் உலக தோற்றம் முன்னே என்ன தெரிந்து கொண்டிருக்காரு, அதனால் என்ன செலக்ட் பண்ணியிருக்கிறாரு, நாம் போய் அந்த இயேசு கிறிஸ்துவை பின்பற்றணும்னு நம்ம எழுந்து வரணும். வரும் பொழுது அந்த தெரிந்து கொள்ளுகிறதுனுடைய தெரிந்து கொள்ளுகிறதுனால் உண்டாகிற அந்த ரட்சிப்பை நீங்கள் பெற முடியும். இப்போ ஒரு வேலையில் ஒரு இன்டர்வியூக்கு நீங்கள் போகிறீங்க. அந்த இன்டர்வியூவில் போய் செலக்ட் ஆகிட்டீங்க. நீங்கள் இன்டர்வியூவில் அட்டன் பண்ணிவிட்டு உங்களை வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டாங்க. நாங்கள் உங்களுக்கு கடிதம் அனுப்புகிறோம், நீங்கள் வந்து வேலையில் ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க உங்களை அனுப்பி விட்டுட்டாங்க. ஆனால் ஒரு ஒரு வாரத்திற்குள்ளே உங்களுக்கு இன்டர்வியூ போன இடத்துலேருந்து கடிதம் வருகிறது, நீங்கள் இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு நீங்கள் எங்களுடைய அலுவலகத்தில் வந்து வேலையில் சேர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துட்டுனா, அந்த ஆர்டரை நீங்கள் வீட்டில் வைத்து கொண்டிருந்தால் நீங்கள் வேலையில் சேர முடியாது. உங்களுக்கு அழைப்பு வந்துட்டு இனி நீங்கள் தான் என்ன செய்யணும், புறப்பட்டு போய் அந்த வேலையில் ஜாயின் பண்ணும்போது வேலையில் சேர்க்கப்படுவீங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கு போதுமான சம்பளம் கிடைக்கும். அப்போ அது மாதிரி தெய்வம் நம்மளை எல்லாரையும் செலக்ட் பண்ணிட்டாரு. அவருடைய பிள்ளையாய் வாழ்வதற்கு, ரட்சிக்கப்படுவதற்கு, பரலோகத்தில் வந்து சேர்வதற்கு செலக்ட் பண்ணிட்டாரு. செலக்ட் பண்ணிட்டு அழைப்பும் கொடுத்துருக்காரு. அந்த அழைப்பு கடிதத்தோடு நீங்கள் அவர்கிட்ட போய், ஆண்டவரே என்னை அழைச்சிங்க, என்னை தேர்ந்தெடுத்திருக்கீங்கன்னு நான் கேள்விப்படுறேன், வசனத்தில் கேள்விப்படுறேன், இதோ நான் வந்திருக்கிறேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் அந்த ரட்சிப்பின் திட்டத்துக்குள்ளே வந்து தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியும். அதனால் இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையை அந்த உங்களை தெரிந்து கொண்ட தெய்வத்துக்கு ஒப்பு கொடுங்க. அவர் உங்களை முன்குறிச்சிருக்காரு. நீங்கள் அவருடைய பிள்ளையாக, நீங்கள் அவருக்கு சேவை செய்ய, நீங்கள் அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற தெய்வத்தாலே முன்குறிக்கப்பட்டிருக்கீங்க. உலகம் தோன்றதுக்கு முன்னதாகவே இயேசு கிறிஸ்துவுக்குள்ள உங்களை முன்குறிச்சிருக்கிற அந்த தெய்வத்துக்கு அர்ப்பணிச்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கை செழிக்கும், உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும், நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, மேன்மை அடைவீங்க, மீட்பு பெற்றுக்கொள்வீங்க. ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே எங்களை முன்குறித்த அந்த தெய்வத்துக்கு எங்கள் வாழ்க்கையை சம்பூரணமாக ஒப்பு கொடுக்கிறோம். எந்தெந்த பிள்ளைகள் ஒப்பு கொடுக்காமல் இருக்கிறாங்களோ அவங்க உள்ளத்துக்குள்ளே இப்பொழுது அந்த ஒப்பு கொடுக்குதல் உண்டாகட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.